முழுக்க முழுக்க ஜக்ஜீவன் ஆயுர்வேதிக் பரம்பரை வைத்தியரால் தயாரித்து தருகிறது.
அண்ணா, தமிழ் மாலுமா? தமிழ், தமிழ் नहीं.
மருந்தால் வாயுத்தொல்லை, அஜீரணம், வயிற்று வலி, வயிற்றுப்புண், குடல் பசியின்மை,
அண்ணே, பாப்பா பிரியாணி சாப்பிடுவாங்களா? பிரியாணி நான் வாங்கிட்டு வரட்டுமா? ஃபுட்டு வாங்கிட்டு வரட்டுமா? ஆ. அக்கா, பிரியாணி சாப்பிடுவாங்கல்ல? ஆ, நான் வாங்கிட்டு வரேன். ஆ. எத்தனை பையா? ஒரு பையாவா? சரி.
தகுந்த மாதிரி மருந்து தயார் செய்து தரப்படுகிறது.
பாப்பா பேர் என்ன? நேம்? என்ன பேர்ண்ணா? நந்தினியா?
ஹரித்வார், ரிஷிகேஷ், லக்னோ, ஷிம்லா, பத்ரிநாத், காஷ்மீர், நேபாள் போன்ற மலை பிரதேசங்களிலிருந்து கொண்டு வந்த மூலிகை பொருட்களை கொண்டு மருந்து தயார் செஞ்சு கொடுக்கிறது.
கை கால் வலி, மூட்டு வலி, வயிற்று வலி, வயிற்று
சீரான சளி, இருமல்,
ये देखो, अच्छो करेगी तो उतार ले। ये रेडी कर रहा तो उतार ले।
முழுக்க முழுக்க ஜக்ஜீவன்
இது மருந்து சேல்ஸ் ஆகுதா?
रहता है थोड़ा बहुत अपना।
பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் நாடி பல்ஸ் பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி மருந்து தயார் செய்து தரப்படுகிறது.
100% உத்தரவாதம். 30 வருஷமா அடிக்கடி விந்து வெளிப்படும் குழந்தையின்மை போன்ற
மருந்தகத்தின் தயாரிப்பு.
இந்த ஆயுர்வேத மருந்து நோய்க்கேற்ப தயார் செஞ்சு
நாடி பல்ஸ் பார்க்க வெறும் 20 ரூபாய் மட்டுமே.
கல்யாணமாகி
ஆயுர்வேத மருந்தால் வாயு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் நாடி பல்ஸ் பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி மருந்து தயார் செய்து தரப்படுகிறது.
100% உத்தரவாதம். 30 வருஷம். கொப்புளங்கள், சிறுவயதில் செய்த தவறுகளால் இல்லறவாதி பாதிப்பு போன்ற அனைத்து நோய்களுக்கும் நாடி பல்ஸ் பார்த்து.